கருவில் இருக்கும் குழந்தையின் மூளையை ஆராய்ந்து அதன் முப்பரிமாண படத்தினை சென்னை ஐஐடி வெளியிட்டுள்ளது. ஐஐடி மெட்ராஸ் மற்றும் சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டது. கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நாட்டின் பல்வேறு மருத்துவ நிறுவனங்களிடமிருந்து வெவ்வேறு வயது மற்றும் வெவ்வேறு வகையான 200க்கும் மேற்பட்ட மூளைகளை சேகரித்து அவை அனைத்தும் உயர் செயல்திறன் இமேஜிங் தளத்தின் மூலம் 3D படங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இதன் மூலம் கருவில் இருந்து குழந்தை பருவம் முதல் இளமை பருவம் வரை மூளை வளர்ச்சி, கற்றல் குறைபாடுகள், மன இறுக்கம் போன்ற வளர்ச்சி குறைபாடுகளை தெரிந்து கொள்ள முடியும் என்றும் இந்த தரவு தொகுப்பு இணையத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளதாகவும் சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி தெரிவித்துள்ளார்.
14லேருந்து 24 வாரத்துக்குள்ள வளர்ச்சி அடைந்த மூளையை எடுத்து அதை 0.5 மைக்ரானாக ஸ்லைஸ் பண்ணுறோம். ஒரு ஸ்லைஸுக்கு இன்னொரு ஸ்லைஸுக்கு நடுப்புற என்ன கனெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத ஸ்டடி பண்ணி, மைக்ரோஸ்கோப்பில் ஸ்டடி பண்ணி, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பியும் முதல்ல ஸ்லைஸ் பண்ணி அதை டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணி திருப்பி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அதை 3Dயில் ரெண்டர் பண்ணுறோம். அதுதான் நீங்கள் பார்த்தீங்க. இது உலக வரலாற்றிலேயே உலகிலேயே முதல் முறையாக ஐஐடி மெட்ராஸ் இதை செஞ்சுருக்கோம்.